ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பட விளக்கப்படம் மூலம் தரவுகளை குறித்தல்னு கேட்டுக்கிறாங்க. பாருங்கள், தரவுகளை படங்கள் மூலம் குறிப்பிடும் முறை பட விளக்கப்படம் எனப்படும். இந்நாள்களில் சுற்றுலா, வானிலை முன்னறிவிப்பு, புவியியல் போன்ற துறைகளில் பட விளக்கப்படங்கள் பயன்படுத்தப்படுகின்றனன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், எடுத்துக்காட்டு 5.2. ஒரு ஆண்டில் விற்பனையான வண்டிகளின் எண்ணிக்கை பின்வருமாறு அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு ஆண்டில் எத்தனை எத்தனை வண்டிகள் விற்பனை ஆயிடுச்சு? மகிழுந்து இலோ, சுமையுந்து இலோ, இருளி அல்லது இருசக்கர வாகனம்னா இலோ, பேருந்து இலோ, மிதிவண்டி இலோ. அப்போ பாருங்கள், குறிப்பு: ஒரு படம் 10 வண்டிகளை குறிக்கும். இது ஒரு படம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 10 வண்டிகளை குறிக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், விளக்கப்படத்தை பார்த்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க 5 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், ஒரு ஆண்டில் விற்பனையான இரு சக்கர வாகனங்கள் அல்லது இருளிகள் எத்தனை? ஒரு ஆண்டில் விற்பனை இரு சக்கர வாகனங்கள் பாருங்கள், இரு சக்கர வாகனங்கள் இதுதான். எவ்வளோ விற்பனை? 1க்கு பதிலாக இது 10ன்னு அர்த்தம். அப்போது 1 2 3 4 5 6 7 8 9. அப்போ 9னா ஒன்றுத்தோட மதிப்பு 10 வண்டிகள். அப்போது 9 நீங்கள் 10ஆல் பெருக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 9 பெருக்கல் 10 is equal to 90 இரு சக்கர வண்டிகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு ஆண்டில் 20 பேருந்துகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன, சரியா தவறா எனக்கு ஒரு ஆண்டில் பேருந்து 20ன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், பேருந்து இங்கே குத்துக்கிறாங்களா? அப்போ பேருந்து இது 1 2, அப்போ 2 10ன்னு மதிப்பு. அப்போ 2 10ஆல் பெருக்கினீங்கன்னா 20. அப்போ சரி தானே? அப்போ இது சரி. அப்போ ரெண்டாவதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சரி. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், எத்தனை மிதிவண்டிகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன? மிதிவண்டிகள் கேட்டுக்கிறாங்க. மிதிவண்டிகள் பாருங்கள், 1 2 3 4 இருக்குது. 4னா 10ஆல் பெருக்குனீங்கன்னா 40ன்னு ஆகிடும். அப்போது 4 பெருக்கல் 10 is equal to 40. அப்போது 40 மிதிவண்டிகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அடுத்தது நாலாவது கொஷின். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? எத்தனை மகிழுந்துகள் மற்றும் சுமையுந்துகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன? மகிழுந்தும் கேட்டுக்கிறாங்க, சுமையுந்தும். அப்போ பாருங்கள், மகிழுந்து இங்கே இருக்குது, சுமையுந்து இங்கே இருக்குது. இப்போ மகிழுந்து பாருங்கள், 1 2 3 4 5 6 7. அப்போ 7 பெருக்கல் 10ஆல் பெருக்கிட்டிங்கன்னா இது வரும். சுமையுந்துனா 1 2 3, அப்போ 3 பெருக்கல் 10ன்னு வரும். நாலாவதுக்கு 7 மகிழுந்து தானே? அப்போது 7 மகிழுந்துகள், 3 சுமையுந்துகளின் படங்கள் உள்ளன. ஆகவே இது 7னா 10ஆல் பெருக்கிங்கன்னா 70ன்னு ஆகிடும். அப்போ 70 மகிழுந்துகள் மற்றும் 3னா 3 10 30, அப்போ 30 சுமையுந்துகள் என 70 30 கூட்டிங்கன்னா எவ்வளோ? 100. அப்போது 100 வண்டிகள், 100 வண்டிகள் விற்பனை செய்யப்பட்டன. அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின், மொத்தம் எத்தனை வண்டிகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளனன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், 7 மகிழுந்து, 3 சுமையுந்து, 9 இருசக்கர வாகனம் இருளி, 2 பேருந்து, மிதிவண்டி வந்து 4. இது மொத்தமாக எழுதிட்டு நம்ம 10ஆல் பெருக்கிட்டு எல்லாமே கூட்டிடணும். அப்போது 7 மகிழுந்துகள், 7 மகிழுந்துகள், 3 சுமையுந்துகள், 9 இருசக்கர வாகனம், இருசக்கர வண்டிகள், 2 பேருந்துகள் மற்றும் 4 மிதிவண்டிகளின் படங்கள் உள்ளன. ஆகவே இப்போ 7னா 7 10 70 கூட்டல் 3 10 30 கூட்டல் 9 10 90 கூட்டல் 2 10 20 கூட்டல் 4 10 40 is equal to 70 30னா 100, 100ல் 190, 190ல் 20 கூட்டினீங்கன்னா 210, 210 40 கூட்டினீங்கன்னா 250. அப்போது 250 வண்டிகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. விற்பனை செய்யப்பட்டுள்ளன.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். 5 கொஷினுமே நம்ம 5 இதுக்குமே ஆன்சர் எழுதிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.